ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏத்திருக்காங்க. ஒரு டூ வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே?
கேஜிஎப் ராக்கி பாய் ஏன் கால் தடுக்கி தண்ணியில விழுந்தாரு? காரணம் திராவிட கட்சிகள். ஆய சுட்ட வடைய ஏன் காக்க தூக்கிட்டு போச்சு? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் பீர் குடிச்சா தொப்ப போடுது? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் பிறந்த குழந்தை பேச லேட் ஆகுது? காரணம் திராவிட கட்சிகள். பல்லு தேய்க்காம போனா ஏன் சொத்த வருது? காரணம் திராவிட கட்சிகள். நான் ஏன் ஜோக்கர் ஆனேன்? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் ஊர்ல கிழங்கு சாப்பிட்டா குசு வருது? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் modi தண்ணிய பார்த்தா தவளை மாறி போய் குதிக்கிறாரு? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் ஹல்க் எவ்வளவு பெருசானாலும் ஜட்டி கிளியல? காரணம் திராவிட கட்சிகள். காரணம் திராவிட கட்சிகள். காரணம் திராவிட கட்சிகள். காரணம் திராவிட கட்சி.
ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏத்திருக்காங்க. ஒரு டூ வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு? இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை நானும் போகணும்னு ஆசைப்பட்டீங்க மேடம். எந்த தொகுதி மேடம்? எந்த தொகுதி?
கட்சி எந்த தொகுதியில் நிற்க சொல்கிறார்களோ அந்த தொகுதியில் நிற்கணும்.
இங்க நிக்கிறியா? நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
தேர்தலில் களம் இறங்குறதுக்காக தான் ஆளுநர் பதவி ராஜினாமா.
இல்லை, களம் இறங்குவதற்காக என்றில்லை, சாதாரண கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று சாதாரண தொண்டனாகத்தான் இணைந்திருக்கிறேன்.
அவரை நம்பி வந்துட்டல, நடுத்தருவுல தான் நிக்கணும்.
ஆனால் இது தேர்தல் காலமாக இருப்பதனால் எனக்கு எப்பவுமே மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உண்டு.
ஒரு பண்ண வேணாம் சரி, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
அதனால் நான் போட்டியிடலாம் என்று நினைத்திருக்கிறேன்.
அது சரி, யார் வேணாலும் நிக்கலாம், ஆனா ஓட்டு போடுறது ஜனங்க தானே. உனக்கு யாரா ஓட்டு போடுவா?
என் இன மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க.
ஓ இன மக்கள் யாருமே இந்தியாவில் இல்ல, எல்லாரும் ஆப்பிரிக்காவில் இருக்காங்க. நாய், பன்னி, எருமை, பேய், பிசாசு இதெல்லாம் ஓட்டு போட்டா நீ ஜெயிக்கலாம். ஆனா அதுகளுக்கெல்லாம் ஓட்டு உரிமை இல்லையே.
பொதுவாக நாடாளுமன்ற வேட்பாளர்களுக்கான வாய்ப்பு வந்து அரசியல்ல வந்து பெரிய இடத்துல இருக்கிறவங்க, நிறைய செல்வாக்கு இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கப்படுது. ஏன் ஒரு சாமானிய மக்களுக்கோ ஒரு ஏழை எளியவங்களுக்கோ வந்து அது கொடுக்கப்படுது? அரசியலுக்கு வந்து முழுக்க முழுக்க வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான்.
எந்த கட்சி அலுவலகத்துல இருந்து கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியலப்பா.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிளவிய போட்டு தள்ளிடுறேன்.
ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் மிக சாமானிய நிலையிலிருந்து வந்து அமர்ந்தவர்கள் தான் இங்கே எல்லாருமே அமர்ந்திருக்கிறார்கள்.
மூஞ்சிகளை பாரு, 10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு, எவனா செடி அன்னைக்கு எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க போரிக்கு பசங்க.
அந்த வாரிசு என்ற தன்மை நாம் பயன்படுத்தல. ஆனா தம்பி அண்ணாமலையா இருக்கட்டும்,
அர்ஜென்டா ஒரு தமிழ் குரல் வேணும். நான் கொடுங்க, நான் அடிச்சு தூக்குறேன். அர்ஜென்டா ஒரு தமிழ்.
அண்ணே, எனக்கு சகோதரி மாதிரி தங்கச்சி.
அப்படியாப்பா? அப்படியே இருந்தீங்கன்னா நம்ம பார்ட்டிக்கு நல்லது, உங்க உடம்புகளுக்கு நல்லது.
பாரதிய ஜனதா கட்சி அளவிற்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற இன்னொரு கட்சியை நீங்க பார்க்க முடியாது என்பதை நான் தெளிவாக சொல்ல இயலும்.
ஏய் கிழவி, என்னப்பா எந்திரிச்சு உள்ள போ.
மேடம், உங்களுக்கு பிறகு 2 பேர் மாநில தலைவராக இருந்திருக்காங்க. அவங்களுடைய உழைப்பு, அதே போல தமிழ்நாட்டுல பாஜகவோட பிரசன்ஸ் எப்படி மேடம் பாக்குறீங்க?
இல்லை, இப்ப கடுமையாக முழுமையாக வளர்ந்திருக்கிறது.
ஐயோ ஐயோ,
தண்ணிக்கு மேல தாமரை மேல மலரும், அதே மாதிரி உயர்ந்து கொண்டே போய்கொண்டு இருக்கிறோம்ல.
தட்டா மேலே தாமரப்பூ சுத்தி சுத்தி சுண்ணாம்பு.
2019 நீங்க கண்டெஸ்ட் பண்ணி இப்ப ஒரு 5 இயர்ஸ் கட்சி களம் எப்படி மேடம் இருக்கு? பாஜக எவ்வளவு ஃபேவரபுளா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மரியாதைக்குரிய பாரத பிரதமரோட கூட்டங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் நேரடி களத்துல இல்லை, ஆனா தொலைக்காட்சியில நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
கோயம்புத்தூர்ல கூட்டமே இல்லாம பாஜக நடத்தின ரோட் ஷோ கூத்த பார்த்து நாடே சிரிச்சிச்சு. கூட்டமே இல்லன்ற ஒரே காரணத்துக்காக ஸ்கூல் யூனிஃபார்மோட குழந்தைங்களையும் டீச்சர்ஸையும் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்திருக்காங்க.
கூட்டங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
மிக அபரீதமான வளர்ச்சியை தமிழக பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது.
ஆசிரியர் கணபதி ஐயா அவர்கள் பணிவு படைந்து இன்று நாம் படைப்பிடிக்க வேண்டும். பெரியா
விளங்கும்டா நாரப்பயல.
அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் அந்த கூட்டங்களும் மரியாதைக்குரிய தம்பி அவர்களின் பாத யாத்திரையில் வந்த கூட்டங்களும் சாட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா ஆமா, காசு வாங்கின கூட்டம். இந்த கூட்டத்தை கூட்டப்பட்ட கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும்.
ஆளுநராக இருந்த அந்த காலகட்டத்தில் திமுக மீதான எந்த விமர்சனத்தை இதை நம்ம வாய் திறந்து சொல்ல முடியலையோ, கட்சிக்காரரா விமர்சிக்க முடியலையே அப்படின்னு பொறுத்து கொண்டது.
ஏன்டா நாய் மாதிரி சிரிக்கிற?
நிறைய இருக்குப்பா.
ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா சரி, நம்ம கக்க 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 இருக்கா.
நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் மேடையில எத்தனை கூட்டணி கட்சி தலைவர்கள் அமர்ந்திருந்தார்கள்?
நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
இதெல்லாம் கட்சி வளர்ந்திருக்கிறது என்பதை தானே காண்பிக்கிறது.
டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன், இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன், ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா.
போதுமா?
ஏய், எங்க கிளம்புற?
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
ரெண்டே ரெண்டு கொஸ்டின், அவ்வளவுதான்.
ஈவினிங் டெல்லிக்கு போகணும்.
இல்ல, டெல்லிக்கு லாரியில போற நாய் தானே, எப்ப போனா என்ன?
நாடாளுமன்றத்துல, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்ததுக்கு பிறகாக இந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்க. மீண்டும் நாடாளுமன்றத்துல ஸ்பீக்கர் ரேஞ்சுக்கு உங்களை கொண்டு போய் அமர்த்துவதற்காக தான் இந்த இந்த எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படி உண்மையா? இல்ல அதற்காக தான்?
எல்லாத்துக்கு வெக்கத்தை பாத்தியா? பார் பார் பார்.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு டேய், என்னடா வித்த காட்டுற மாதிரி பார்ப்பானா? ஐயோ, என்ன ஒரு வெக்கம். ஐயோ.
இல்ல அதற்காக தான் தமிழிசையை கொண்டு வந்திருக்காங்களா?
அதாவது இல்ல இல்ல,
ஐயோ,
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
என்ன பொறுத்த மட்டும் நான் ஒரு சாதாரண தனி இன்னொன்னு சொல்ல போனா
ஸ்பீக்கர்னே சொல்லுங்க, அங்க போய் பேச போறீங்க.
அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன்.
சரிடா மாட்டு போலாம், நல்லா சிரி. இதான் உன் கடைசி சிரிப்பு. இனி சாயங்காலத்துக்குள்ள உன் கடை சின்ன பணமாகிறது.
அதனால் நான் எப்பொழுதுமே என்னோட தங்கைகள், தம்பிகள், பெரியவர்கள் எல்லோரோடும் இணைந்து 400இல் 400 இருக்க ஆசைப்படுகிறேன். அவ்வளவுதான்.
நம்மால் தொகுதிக்கு போறாரண்டா. ஜெயிச்சவனே தொகுதிக்கு போறதில்ல, இந்த ஆள் ஏன் தொகுதிக்கு போறான்?
நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி 2024 மிக முக்கியமான ஒரு தேர்தலை சந்திக்க இருக்கிறது.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
இந்த முக்கியமான தேர்தலில் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த முறை ஆட்சிக்கு வர இருக்கிறது.
இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தாலும் உலகம் அழிஞ்சிரும்.
3 மாத முற்றிலுமாக குடியரசு தின
ஒன் மோர் ரிப்பிட்டேஷன்.
முற்றிலுமாக குடியரசு தின குடியரசு ஆட்சி.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும்.
இந்த தமிழிசை உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக இங்கே வந்திருக்கிறேன். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும்.
ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா.
நம்ம அக்கா ஒண்ணு இல்லை, 3 அடி அக்கா அங்க போய் இந்த மைக் உயரம் கூட இருக்காது.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்,
தாமரை மலர்ந்தே தீரும். அம்மா கடல்ல செடி முடைக்காதுமா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.